Shoolagiri அருகே பல உயிர்களை பலிவாங்கி தரைப்பாலத்தில் ஆபத்தான பயணம் செல்லும் பொதுமக்கள் தரைப்பாலத்தை மேம்பாலமாக மாற்ற வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள உத்தனப்பள்ளி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பண்டப்பள்ளி கிராமத்தில் தென்பெண்ணை ஆற்றின் நடுவே சிவன் கோவில் அமைக்கப்பட்டிருப்பதால் நீருக்கு இடையே அழகாக காட்சியளிக்கும் இந்த கோவில் மற்றும் நீரில் விளையாடிட தினம்தோறும் நூற்றுக்கணக்கானோர் இந்த கோவிலுக்கு படையெடுத்து வருகின்றனர். தென்பெண்ணை ஆற்றை கடக்க பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட தரைப்பாலம் மிகவும் சேதமடைந்து காணப்படுகிறது. குறுகிய அளவில் உள்ள தரைப்பாலம் தான் 5க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் பிரதான சாலையாகவும் இருந்து வருகிறது. இதுவரை பாதுகாப்பில்லாத தரைப்பாலத்தில் நடந்து சென்றோர், வாகனத்தில் சென்றோர் என 10க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த நிலையில் தரைப்பாலத்தை மேம்பாலமாக மாற்றிட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.